கமகமன்னு காரசாரமாக உதிரு உதிராக சிக்கன் பிரியாணி ஹோட்டல் ஸ்டைலில் வீட்லேயே குக்கர்லேயே எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற அளவுகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதை இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு குக்கரில் இரநூறு எம்எல் சமையல் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலாவையும் சேர்த்து பொரிய விடுங்க. இப்போ நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ சிக்கனுக்கு உண்டானதுங்க. நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நானூறு கிராம் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நைன்ட்டி பர்சன்டேஜ் வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேயே புதினாவும் மல்லியும் நம்ம வதக்கிறதுனால அதனோட டேஸ்ட், பிரியாணியோடைய டேஸ்ட்டோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு இந்த ரேஷியோவில் எடுத்து பேஸ்ட் பண்ணி நான் இப்போ சேர்த்துருக்கேங்க. இந்த ரேஷியோவில் நீங்கள் பேஸ்ட் பண்ணி சேர்க்குறதுனால பிரியாணி வந்து அப்படியே ஹோட்டல் ஸ்டைல்லையே இருக்குங்க. இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்குறதுனால பிரியாணியுடைய கலர் வந்து நல்லா ரெட்டிஷ் கலராக இருக்குங்க. நம்ம கலர் பொடி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ மிளகாத்தூள் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நானூறு கிராம் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி பாதி வேகிறப்ப ஒரு நாலு பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா மசீர அளவுக்கு வேகட்டும். நல்லா மசீர அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நான் இரநூறு எம்எல் தயிர் சேர்த்துருக்கேங்க. தயிர் வந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தயிர் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நான் ஒரு கிலோ சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலாவில் நல்லா வேகட்டு சிக்கன் அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த உப்பு உரப்பு எல்லாமே வந்து அந்த சிக்கனில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. அந்த சிக்கன்லேருந்து தண்ணி விடும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு கிலோ இப்போ அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணியை சூடு பண்ணி ஊற்றிருக்கிறேங்க. சுடு தண்ணியே ஊற்றுங்க. நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா எல்லாம் வேக விட்டுட்டு வரும்போது திடீர்னு பச்சை தண்ணி ஊற்றும்போது அந்த பிரியாணியோடைய டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா பத்து நிமிஷம் பாருங்கள், சிக்கன் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் ஒரு கிலோ அரிசியை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி இப்போ இதில் சேர்த்துக்கலாங்க.
இதை வந்து ரொம்ப கரண்டி போட்டு ரொம்ப கிளறி விடாதீங்க. கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பொறுமையாக கிளறி விடுங்க. உப்பு சரி பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது தண்ணியும் அரிசியும் கரெக்டாக சரிசமமாக வந்துருச்சு. இதுதான் நம்ம தம் போட வேண்டிய சரியான நேரம். இப்போ நம்ம தம் போட்டுடலாங்க. நம்ம வந்து நான் வந்து வாழை இலையை வச்சு தம் போடுறேன். வாழை இலையை வச்சு தம் போடுறதுனால இந்த பிரியாணியோட டேஸ்ட்டும் வா வாசனையுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் நான் வாழை இலையை வச்சு தம் போடுறேன். இப்போ தட்டு வச்சு மூடி போட்டுடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ எப்படி இருக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். கம கமன்னு வாசனை அட்டகாசமாக இருக்குதுங்க. அப்படி ஹோட்டலில் வந்து நம்ம சாப்பிட போகிறப்ப அந்த கடைக்குள்ளே நுழையும் போது எப்படி வாசனை இருக்கும், அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரசாரமாக சுட சுட உதிர உதிர ஹோட்டல் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி தயாராகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு என் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த சமையல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.